இந்தியா அடி போடி இவளே. ஏண்டி ஹிந்தி கத்து கொடுங்க மாமான்னு ஒரு வார்த்தை சொல்லி இருந்தேன்னா அப்பயே கப்பு கப்புன்னு புடிச்சு கையில கொடுத்துருப்பல.
அடியாத்தி, ஹிந்தி தெரியுமா?
ஆமா, அது தெரியாம தெரியுமா?
எங்க போன அந்த வேலு?
எதையாச்சும் எடுத்து என்னன்னு கேளு சொல்றேன்.
இது என்னய்யா?
இதான் புல்வாலே துனியாங்கே.
அடியாத்தி, என்ன இவ்வளவு நீளமா இருக்கு?
ஆமா, புல்லு நீளமா இருக்குல்ல.
அப்படியா?
வேற வேற.
இதுக்கு என்னய்யா?
இதுக்கு பேர் வந்து குச்சி குச்சி ஓட்டாகே.
என்னையா இதுவும் நீளமா இருக்கு?
ஆமா, குச்சி நீளமா இருக்குல்ல. எது எது நீளமா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கிந்தியே இழுத்துக்கிறணும்.
டேய்
அப்படியா?
வாங்க பெருசு வாங்க. என்ன இந்த பக்கம் காலைல ஒரு தடவை வந்து போனீங்க, பகிர் சரியில்லையா என்ன?
பேச மாத்தாதா, உன்னை வயலுக்கு தண்ணி தானே பார்த்து சொன்ன, அவகிட்ட பீச்சிட்டு இருக்கு நீ.
ஆமா. ஓ, அதை சொல்றீங்களா? வடிவுக்கு கிந்தி கத்து கொடுத்துட்டு இருக்கேன்.
எது ஹிந்தி?
கிந்தி கிந்தி.
எதுக்கு?
எம்பிக்கு நிக்க போலாம்.
இவா. சரி, உனக்கு ஹிந்தி தெரியுமா?
இந்த நக்கல் நயாண்டி தானே வேணாங்கிறது.
ஏன்
தெரியாம சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க ஏதாச்சும் ஒரு வார்த்தை தமிழ்ல கலுங்க, நான் கிந்தியில சொல்றேன்.
ஒரு வார்த்தை அங்க நிக்கிறவன இங்க வான்னு ஹிந்தியில எப்படி கூப்பிடுவ?
அங்க போய் நில்லுங்க.
இங்கதானே
ஆத்துக்கோ. இப்ப ஹிந்தியில கூப்பிட போறேன்.
கூப்பிடு.
கூப்பிடவா? இதராவோ.
இங்க வான்னு அர்த்தம். அடேங்க அப்பா, ரொம்ப ஈஸியா இருக்குதுடா.
ஆமாமா,
அது சரி, இங்க இருந்து அங்க போன்னு சொல்றது எப்படி சொல்லுவ?
அங்க போறதுக்கு இங்க இருங்க.
என்ன பண்ற?
என்ன சொல்றது?
டேய்
இதராவோ.
இதுக்குமா? அடங்கொக்க மக்கா. சரி, நடுக்காட்டுக்கு போன்னு ஹிந்தியில எப்படி சொல்லுவ?
கொஞ்சம் இருங்க. இடமாத்தான் போட்டுருக்கேன். இதராவோ.
எல்லாத்துக்குமே இதராவோ தானா?
எல்லாம் சின்னதுதான்.
சின்னது அதான் ஹிந்தி.
ஆமா ஆமா ஆமா.
யோ,
இது யாரு?
இதராவ கூப்பிடாமே வருது.
என்னப்ல
ஏயா எனக்கு ஹிந்தி கத்து குடுக்குறேன்னு இவரு கூட என்னையா பண்ணிட்டு இருக்க?
உனக்கு தானே சொல்லி தர போறேன்.
இதுக்கு பேர் என்னையா?
இதுக்கு பேரு ஜாக்கெட்டு.
அது இல்லையா, ஹிந்தில என்னையா?
ஹிந்திலையா? சோழிக்கே பீச்சேகாகே.
சோழிக்கே பீச்சைக்காக வா.
அடியே, அதையே திருப்பி திருப்பி கேட்டிருக்கிற. ஜோலிக்கே பீச்சைக்காக ஹிந்தியில சொல்றாங்களா, அதனோட தமிழ் உள்ளர்த்தம் என்னன்னு தெரியுமா உனக்கு?
என்னது?
ஐயோ தெரியாதுங்கிறாளே, என் தலை எழுத்து அதை கொண்டா.
இந்தியா கத்தி தர இந்தி, நீ வீட்டுக்கு வா, சீ விடுற.
இந்தியா ஏன் பெருசு?
என்ன?
ஏதோ அரையும் குறையுமா ஹிந்தி கத்துக்கிட்டு அந்த பிள்ளைக்கு சொல்லி கொடுத்து செட்டப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுல வந்து ஒரு லாரி மண்ணள்ளி போடுறீங்க. இப்ப திருப்தியா? ஆமா, இத பொழப்பாவே பாக்குறியே, இதுல என்ன உனக்கு சந்தோஷம்?
அபிநகி குச்நகி ஹோத்தா நகி ஹே.
அந்த நாள் முதல் இந்த நாள் வரை மனிதன் மாறவில்லை, மனிதன் மாறவில்லை.
அம்மா, ஆஹா, டேய், ஆமா, என்னடா சைக்கிள் ஓட்டுறீங்க? என்ன சைக்கிள் ஓட்டுறீங்க? கொஞ்சம் சுதாரிச்சு பிரேக் பிடிக்கல நான் என்ன ஆயிருப்பேன் இப்ப?
எனது ஏன் சைக்கிளுக்கு நீ பிரேக் பிடிச்சியா?
டேய், உன் வண்டிக்கு எதுக்குடா பிடிக்கிறேன் நானு? என் வண்டிக்கு பிடிச்சதாடா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எதுடா உன் வண்டி?
இதான்டா வண்டி.
ஏடா ஏன் வண்டிடா அது?
டேய், என் வண்டிடா.
ஏடா ஏன் வண்டி போய் உன் வண்டின்றா?
டேய், ரத்தம் சிந்தி வாங்கின வண்டிடா. டேய், அடி பல்ல கட்டிடுவேன்.
யாருக்கு வண்டி நினைச்ச? அட இருப்பா இருப்பா.
அட இந்த பக்கம் சொல்றதை கேளுங்கப்பா, ஏன் போய் சண்டை போடு?
ஏன் சைக்கிள்
இரு, இரு, இரு. நான் சொல்றேன், நான் சொல்றேன் ஐயா, அவனும் சைக்கிள் வந்தா நானும் சைக்கிள் வந்தேன்.
எது நீ சைக்கிள்ல வந்தியா?
பாத்தீங்களா குறுக்க பேசுறேன்?
ஏய், குறுக்க பேசாத, கேட்டுட்டு இருக்கும்ல.
நான் தள்ளித்தாங்க வந்தேன். வேணும்னே வந்து ஓங்கி மோதி இங்க பாருங்க, கையில ரத்தத்தை பாருங்க. அடிபட்டது கூட கேட்கலங்க. அவன் ஏன் சைக்கிள் அவன் சைக்கிள் இருக்கிறான். ஒருத்தன் எப்படி ரெண்டு சைக்கிள் வர முடியும்?
ஏண்டா ஏண்டா கலாணி பேர?
இந்த மொழியே சரியில்லைங்க.
ஏன்னா அவர் கையில ரத்த விட கூட பொருட்படுத்தாம இருக்காரு. நீ சைக்கிள் கேக்குறியா? எத்தனை பேரை கிளம்பி இருக்கு இப்படி? போங்க தம்பி, நீங்க போங்க.
தம்பி வேகமா ஆஸ்பத்திரிக்கு போய் முதல்ல ஊசியை போடுங்க.
அவன் கிடக்குறான்.
ரொம்ப நல்லதுங்க,
போங்க.
போங்க தம்பி,
நல்லா இருப்பீங்க நீங்க. பட்ட பகல்ல கொல்ல, பட்ட பகல்ல கொல்ல.
போங்க தம்பி.
அறியல
ஏன்டா இப்படி அடுத்த விஷயத்துக்கு ஆசைப்படுறீங்க?
ஐயோ ஏன் சைக்கிள் அது?
ஒழுங்காரு போடா. ஏய் போடா.
எது? ஐயோ ஏன் சைக்கிளை வாங்கி கொடுத்து விட்டு ஐயா ஒரு மனுஷன் ரெண்டு பொருள் வச்ச கூடாதா?
திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டா திருட்டையும் ஒழிக்க முடியாது.
பையங்கிற பையங்கிற ஏன் மருமகளுக்கு பையன் தான் பிறப்பான்னு அடிச்சு சொல்றேன்.
பொண்ணுங்கிறேன், பொண்ணுங்கிறங்க. அதே உங்க மருமகளுக்கு பொண்ணுதான் பிறக்கணும்னு நான் அடிக்காம சொல்றேங்க.
ஏ இல்லைங்க, நம்ம தேவிக்கு பையன் தான் பிறப்பான்னு நான் சொல்றேன், இவன் பொண்ணுங்கிறான்.
என்ன கவுண்டரே,
இவன் என்ன பெரிய ஜோசினா?
எந்த குழந்தை பிறந்த வாங்க.
அப்படின்னு இல்ல, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சாச்சுன்னா அதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும்.
என்னது என்னது பண்ற?
இப்ப பொதுவா ஒண்ணு பண்ணுவான், காசு சுண்டி போட்டு பார்ப்போம். தலை பக்கம் விழுந்தா பையன், பூ பக்கம் விழுந்தா பொண்ணு.
இங்க என்ன இந்தியா பாகிஸ்தான் மேட்சா நடக்குது, காசுல சொல்ற
அதுக்கே சுண்டி பாக்குறாங்க. இது சொன்னா வச்சிருந்த ஒரு ரூபாயும் போச்சு. சரி, நம்ம vadivel முருகன் தானே, பட்டி போட்டு வாங்கிக்கலாம். பெருசு பெருசு, ஒரு நிமிஷம், கடைசியா ஒரு சான்ஸ்.
என்றா என்ன?
கிளி ஜோசியம் பார்த்து ஆனா பண்ணான்னு முடிவு பண்ணிக்கிறோம்.
ஜோசியமா?
ஆம்பளை சாமி வந்தா ஆம்பளை பிள்ளை, பொம்பளை சாமி வந்தா பொம்பளை பிள்ளை.
ஏன் மாத்திருமே?
எப்படி?
ஆம்பளை சாமி வந்தா பொம்பளை புள்ள, பொம்பளை சாமி வந்தா ஆம்பளை புள்ள. என்ன தம்பி சொல்றீங்க?
ஐயோ சீக்கிரம் வாங்க.
தம்பிக்கு பிடிக்கல போல இருக்குது, நான் வர்றேன்.
பெருசு ஒரு நிமிஷம்.
என்ன?
போட்டி உங்களுக்கு எனக்கு தான், அவருக்கு நமக்கும் இல்ல.
அப்படியா?
பின்ன
ஜோசியம் பார்க்கல? சரி உட்கார் பாத்துடலாம்.
போடியா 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 போடி.
டேய் கிளி அவனுது, நீ எதுக்கு ஏழ விடுற? வாய் முடுறா. பேர் என்னங்க? அதே ஆனா பொண்ணான்னு தெரியல, தோராயமா ஏதோ ஒண்ணு எடுக்க சொல்லு.
வா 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 வா, வந்து ஒரு சீட் எடு. வா.
வா வா வா. அம்மா, இது என்ன பொட்டை கிளியா ஆண் கிளியா?
பெண்களுங்க.
பெண் கிளியா?
பாத்தீங்களா, கிளியே பொண்ணு ஜெயிச்சுட்டேன் இதுலயே.
ஏ இது பொட்டக்கிளிடா, பொம்பளை சாமி தான் எடுக்க, ஆம்பளை புள்ளதான் பிறக்க போறான், நான் தான் ஜெயிப்பேன். எடுத்துருச்சு பாரு.
பாப்போம் பாப்போம் பாப்போம்.
பாரு பாரு. ஐயோ, என்னது ஆம்பளை சாமி பாதி பொம்பளை சாமி பாதி வந்திருக்குது அப்படின்னா?
அர்த்தநாதீஸ்வரர் திருவிளையாடல் ரிலீஸ் ஆக போகுது. புரியல? ஒன்றானவன் உருவில் இரண்டாக.
மூடுறா கிளி.
நான் செத்தாலும் பரவாயில்ல, ஆனா என் பொண்டாட்டி கழுத்துல நிரந்தரமா தாலி இருக்கணும். அது ஓங்கையில இருக்கு சொல்லிவிட்டேன். சின்னவள ஓடியாடா, பெரியவள ஓடியாடா, ஓடியாடா ஓடியாடா, வாங்கடா கண்ணுங்களா ஓடியாடா, ஆத்தா வாங்கடா வாங்கடா வாங்கடா, கண்ணு சுத்தியாங்கடா, யாரும் வந்துட போறாங்க, வாங்கடா வாங்கடா வாங்கடா. இவனா?
சத்தியம் நீயே தருமத்தாயே குழந்தை வடிவே தெய்வ மகளே.
இவன் எங்க வந்தான்? எமகாதங்க மோசமான பயலாச்சே. அடியே வாங்கடி, சீக்கிரம் வாங்கடி. எவனோ ஏமா வந்த ஒரு மாட்டை ஓட்டிக்கிட்டு வந்துட்டாண்டி. இவன் கண்ணுல இருந்து என் பொட்டாட்டிகளை காப்பாத்தி ஆகணுமே.
சத்தியம் நீயே தருமத்தாயே குழந்தை வடிவே தெய்வ மகளே.
நான் ஒண்ணும் அதுக்காக அமுக்கல, இது வேறடி.
டேய், யாராவே கோயிலுக்கு முன்னால வேட்டி எடுத்துட்டு அமனமா இருக்கிறது?
அது ஒண்ணு இல்லைங்க, கம்மாயில குளிச்சுட்டு வேட்டி காயப்பட்டுக்கோ போய்.
மேல வேட்டி தெரியுது, கீழே சேலை தெரியுது.
அது வேற இது வேறங்க.
கோயில்ரா குடும்ப குடும்பம் நடத்தி ஆத்தாவை அப்புறப்படுத்திடாதீங்க, அழிச்சிருவா.
போயிட்டானா? நல்ல வேளை என் பொட்டாட்டி அவன் கண்ணுல இருந்து தப்பிச்சு.
வேற விஷயம் நீ என்னையா விஷயம் அது?
ஒரு கூறு கட்டவள அவன் இருக்கானே எமகாதக பெத்தமையன். அவன் முன்னாடி எந்த பொருளும் ரெண்டு பொருளும் கொண்டு போக கூடாது. அப்படித்தான் ஒரு நாள் ஒரு சைக்கிளை ஓட்டிக்கிட்டு ஒரு சைக்கிளை உருட்டிக்கிட்டு வந்தேன். வேணும்னே வந்து மோதி என் சைக்கிளை விழுந்து விட்டு ஒரு சைக்கிள் எதுன்னு சொல்லி உருட்டிக்கிட்டு போயிட்டாண்டி.
யோ, சைக்கிளுக்கும் இதுக்கும் என்னையா சம்பந்தம் இருக்கு?
ஓடி கிறுக்கு போய் மாவள. சைக்கிள் ரெண்டு பொண்டாட்டி ரெண்டுடி.
என்ன பெருமாளே, என்ன நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
என்னய்யா என்ன இது வெயில் இப்படி அடிக்குது?
என்னது பகல்ல வெயில் அடிக்காம நிலவா அடிக்கும்?
நக்கல் ஒண்ணு விட்டு போல வரணும். வேமா முடிய விட்டு இப்படியா டவுன் வரைக்கும் போனா அப்படின்னா?
பேமெண்ட்
ஓஹோ, ஐயா இப்ப வேலை செய்யறதுக்கு மேல காசு வாங்கி தான் வேலை செய்யறதா?
இப்ப எல்லாம் அப்படிதான். எவ்வளவு நாள் தான் ஏன் இழிச்ச வயனா இருக்கிறது? முடிய வெட்டினதுக்கு பின்னால காசு அப்புறம் தர்றேன்னா வெட்டுன மயில ஓட்டவா வைக்க முடியும்?
பேசுவடி, நீ எல்லாம் பேசுவ. ஏன்னா 25 வருஷமா நீ எல்லாம் ஒரு மனுஷன், இதெல்லாம் ஒரு கண்ணுன்னு நம்பிய மண்டைய ஒப்படைச்ச பத்தியா? நீ இதுவும் பேசுவ, இன்னும் பேசுவ.
பழைய பிளாஸ்பேக் எல்லாம் இப்ப வேண்டாம் ஐயா. காசை குடு, கத்திரிய வைக்கிறேன்.
யோ, காசு தர்றியா? நம்பியா என்னைய?
எப்படியா நம்புறது?
தொட்டு பாரியா,
இருக்கு, அத தந்துறேன்.
இருக்குல்ல, வெட்டி தர்றேன். யோ, வெட்டி பிடிச்சோன்னு தர்றேன்.
ஒழுங்கா வெட்டணும்னா ஒரு இடத்துல உட்கார். நீ
யோ சீக்கிரம் குடியா, காசை புடியா, டாக்டர் போயிட போறாரு.
இரியா, காசை கொடுத்துட்டல்ல, இந்தா கொண்டு போ. போப்பா.
ஏயா பெருமாளு, சலூன் கடையில சைடு வியாபாரம் எல்லாம் நடக்குது போல் இருக்கு.
என்ன சைடு?
இல்ல பீடாலாம் வித்துக்கிட்டு இருக்க, நல்ல வருமானமா?
வீடா இல்ல தம்பி. தம்பி கொஞ்ச நேரத்துக்கு முன்னால முடி வெட்ட வந்துச்சு.
சரி
நானும் முடியெல்லாம் வெட்டி விட்டுட்டேன்.
சரி
முடி வெட்டினதுக்கு அப்புறம் காசு அப்புறம் தர்றேன்னு.
சரி.
உடனே நான் என்ன பண்ணேன், காசுக்கு பதிலா ஒரு பக்கத்து காதை அறுத்து வச்சுக்கிட்டு அனுப்பிச்சிட்டேன். தம்பி இப்ப காசை கொடுத்துட்டு காதை வாங்கிட்டு போகுது. நாணயத்தன் அப்படித்தான் இருக்கணும்.
எது காசுக்கு பதிலா காதறத்துக்கிட்டியா?
நம்மால அதைத்தானப்பா செய்ய முடியும். இதுக்கெல்லாம் போய் கிட்னியவா புடுங்க முடியும்?
ஆமாமா, நம்மளால அதெல்லாம் இருக்க முடியும். நான் அந்த ஆலமரத்துக்கு அடியில உட்கார்ந்து நானே வெட்டிக்கிறேன். ஏன்னா எனக்கு காது வேணும்.
அங்கெல்லாம் வெட்ட வேண்டாம்டா. என் தொழில கெடுக்காத.
அட போயா,
பெட்டிய குடுறா.
ஏ வடிவு, என்ன பொழப்பு இது? ஒரு நாளைக்கு 7 தடவை பெருக்கிட்டு பேசாம அந்த குருவி கூட்ட கலைச்சிரு.
என்னங்க நீங்க குருவி கூட்ட கலைக்க சொல்றீங்க?
குருவி கூட்டத்தாம கலைக்க சொல்ற பாரு, தினமும் எவ்வளவு வைக்கப்போல் கொண்டு வந்து கொட்டுது. நீயும் குனிஞ்சு நிமிந்து குனிஞ்சு நிமிந்து ரொம்ப டயர்ட் ஆயிட்ட.
அதுக்காக
அதுக்காக தான் சொல்றேன், உனக்கு கஷ்டமே வேண்டாம், பேசாம கலைச்சிரு வடிவு.
இங்க பாருங்க, நான் கலைக்கலாம் மாட்டேன். அது பெரிய பாவங்க.
அட பாவிகளா.
மாசம் ஆக ஆக இது இப்படி வளரணும்னு நான் நினைக்கவே இல்லைமா.
வளர்ந்துருச்சா?
இதுக்கு முன்னாடி இந்த வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருந்த ஆளுகளே ராமாயி, குப்பாயி, சின்னச்சாமி பொண்டாட்டி, சின்னத்தாயி, இவங்க எல்லாம் நான் சொன்ன மறு நிமிஷமே போய் கலைச்சிட்டு வந்து நின்னாளுங்களே.
அட பாவி, அடுத்ததையும் பொண்டாட்டி விடலையா நீ?
நாலு பேருக்கு தெரியறதுக்கு முன்னாடி பேசாம கலைச்சிரு.
நாலு பேருக்கு தெரிஞ்சா என்ன?
என்ன நாலு பேர் நாலு விதமா பேசுவான். ஒருத்த கலையும்பா, ஒருத்த கலைக்க வேண்டாம்பா. இந்த வம்பெல்லாம் நமக்கு இருக்கு. அப்புறம் என்ற மரியாதை என்ன ஆகுறது?
அட நிறுத்துங்க. உனக்கெல்லாம் என்னையா மரியாதை? இதுக்கு ஒரு முடிவு கட்டாம எவனும் எதையும் கலைக்க முடியாது. நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷன். கையும் களவுமா ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டீங்க. நான் உள்ள வர்ற வரைக்கும் யார் நகலப்படாத அங்கேயே இருக்க. அடி கள்ளி,
என்ன ஆச்சு இவனுக்கு?
கிறுக்கு பிடிச்சிருச்சா?
இன்னைக்கு இல்லாட்டினா என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தெரியாம போயிருமா? அடி பாதகத்தி, ஏயா நீ எல்லாம் ஒரு மனுஷனா? நீ ஒரு காட்டு மிராண்டி. பெத்த தகப்பனா உன்னை நினைச்சரே. அடியே அடி பாவி, ஓ மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தேன், இப்படி மோசம் பண்ணிட்டே, நீ மோசம் பண்ணிட்டீங்க. அன்னைக்கு பௌர்ணமி நிலவை பார்த்து அந்த நிலவு நீங்களும் ஒரே மாதிரி இருக்கீங்கன்னு சொன்னியே, அது பொய்யா? பொய்யா? அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனேன்னு என்னைய பார்த்து பாடினியே, அது பொய்யா? பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனேன்னு பாடினியே, அது பொய்யா? அன்னைக்கு வீதியில நடந்து வர்றப்ப வீரபாண்டிய கட்டப்பொம்மை மாதிரி இருக்கீங்கன்னு சொன்னியே, அது பொய்யா? தள்ளுடி, இங்க பாரு, ஏதோ நடந்து நடந்து போச்சு. இந்த குடும்ப மானத்தை நான் தான் காப்பாத்தணும். அதனால அந்த பிள்ளைய எங்கிட்ட ஆச்சு கூட்டிக்கிட்டு கண் காணாத இடத்துக்கு ஓடி போயிரு. உன் மகன்ட்ட நான் சொல்லிடுறேன்.
நான் எதுக்கு இவ்வளவு கூப்பிட்டு ஓடி போனேன்?
அந்த பிள்ளைய கெடுத்து கர்ப்பமாக்கிட்டு அதுக்கு தான்
நாய செருப்பு பிஞ்சு போயிரு. ஏன்டா பெத்த பொண்ணு மாதிரி இந்த பொண்ணை வந்து நான் பாத்துட்டு இருக்கிறேன். எனக்கு இவளுக்கு இப்படி ஒரு கனெக்ஷன் தான் பேசிட்டு இருக்கேன். நீ
பெத்த பொண்ணு மாதிரியா? அப்ப நாலு பேருக்கு தெரியறக்குள்ள கலைச்சிருந்து சொன்னியா, அதுக்கு என்ன அர்த்தம்?
கலைக்கிறத பத்தியா தப்பா நினைச்சிட்டு நீ மேல பாடுறா.
பின்ன மேல என்ன லைட் எரியுது?
அடிங்க இங்க பாடுறா.
என்ன குறி குடு?
ஆமா, இத கலைக்கிறத பத்தி தான் இவ்வளவு நேரம் இத கூட பேசிட்டு இருந்த.
ஓ, நீங்க இவ்வளவு நேரம் இந்த கலப்பை பத்தி தான் பேசிக்கிட்டீங்களா?
பின்ன எந்த கலப்பு நினைச்சீங்க?
இந்த கலப்புன்னு நினைச்சிட்டேங்க ஐயா.
இனிமே ஊருக்குள்ள ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கும்போது இடையில பூந்து ஏதாவது குழப்பினா அப்படியே கொன்னே போடுவாமா.
சார் ஏன் சார் எல்லா பல்பும் நல்லா எரியுமில்ல?
நல்லா எரியுமே.
100 வாட்ஸ் பல்பு எவ்வளவு சார்?
18 ரூபா.
அது ஒரு 40 வாட்ஸ் பல்பு ஒண்ணு கொடுங்க.
40.
15 வாட்ஸ் ரெண்டு கொடுங்க.
15
25 ஒண்ணு கொடுங்க.
25.
டோட்டல் வாட்ஸையும் கூட்டுங்க.
95.
95. 100 வாட்ஸ் 18 ரூபான்னா இப்ப இருக்கிறது 95 தான் இருக்கு. 5 வாட்ஸ் குறைவு. 5க்கு 3 ரூபாய் கழிச்சுட்டு இந்த 95 வாட்ஸுக்கு 15 ரூபாய் ஆக்கிங்க. பாத்தீங்களா?
ஏய், என்னடா இது?
என்ன கையடியா?
ஏய், மரியாதை காசை வச்சுட்டு வேலை பாரு. நடக்கிறதே வேற தெரியுமா?
யோ, நியாயத்தை நாலு பேர்த்த கேளு போயா.
பாப்பா.
என்னடா எங்க பையன் மேல கை வச்சுக்க நீ? எட்ரா கையா எட்ரா.
என்ன பெருசு 100 வாட்ஸ் பல்பு எவ்வளோடான்னு கேட்டேன்.
வேலை என்னாச்சு? சரி.
இவன் 18 ரூபான்னா. நான் புத்திசாலித்தனமா என்ன பண்ணேன், 2 15 வாட்ஸ், ஒரு 25 வாட்ஸ், ஒரு 40 வாட்ஸ் குடுறான்னு கேட்டேன்.
நானா பிரிச்சு.
ஆமா. இப்ப நானே கூட்டி பார்த்தா எவ்வளவு?
15 2 25 40 95 வாட்ஸ்.
95.
ஆமா.
100 18 ரூபான்னா 95 வாட்ஸ் எவ்வளவு? 3 ரூபா கம்மியா தானே இருக்கு.
இது குழப்பமாவும் இருக்குது, ஆனா புத்திசாலித்தனமும் இருக்குதா?
லூசு லூசு மாதிரி பேசுறீங்க.
ஏன்?
இப்ப நீங்க ஒரு மளிகை கடைக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க.
சரி.
ஒரு கிலோ சர்க்கரை எவ்வளவு?
16 ரூபா.
அரை கிலோ எவ்வளவு?
8 ரூபா.
கால் கிலோ எவ்வளவு?
4.
அப்ப 2 கால் கிலோ ஒரு அரை கிலோ எவ்வளவு?
1 கிலோ.
ஒரு கிலோ எவ்வளவு விலை சொன்னீங்க?
16 ரூபா.
அந்த மாதிரி தான் நான் பிரிச்சு கேட்டேன். என்னைய கேன பையன் நினைச்சுக்கிட்டு என்கிட்ட தானா இவன் கதை விடுறான். போனா உன்ன மாதிரி நான் எத்தனை வேற பாத்துருக்கேன்.
இரு இரு இரு. நான் என்னமோ நம்ம வீட்டு பையன் கேனையன்னு நினைச்சேன். எவ்வளவு கில்லாடித்தனமா வியாபாரம் பண்ணிட்டு போறான். இவன மாதிரியே வியாபாரம் பண்ணத்தான் நாமளும் பொழைக்க முடியும். இந்தா அந்த 100 வாட்ஸ் அதே மாதிரி நாளா பிரிச்சு கொடு.
100 வாட்ஸா?
இது ஐயா என்னது இப்படி எரியுது?
200 வாட்ஸ் போய் நாளா பிரிச்சுக்க.
கண்ணிச்சு கவுத்திடுவான்.
ஏங்க ஜெகதால கில்லாடி வந்துட்டான். இனிமேல் இவன் தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
எந்த நேரத்துல என்ன பண்ணுவான்னு தெரியாது. என்ன பண்றது?
இப்ப நான் 1 2 3 எண்ணுவேன். அதுக்குள்ள மரியாதையா இங்க வந்துரு. இல்லைன்னா 1 2 3. ஆஹா சஜாங்.
பாப்பாத்தி, என்ன தேய்ச்சி குளிச்சு ரொம்ப நாள் ஆகுது, கொஞ்சம் தேய்ச்சி விடுறியா?
அதுக்கு என்ன தேய்ச்சி விட்டா போகுது.
ஐயோ, வயசுக்கு மீறின வேலையெல்லாம் செய்யறானே, மானம் போயிருமே. என் கண்ணு குடுத்துற காசிட்டா அட குடுத்துரு. குடுறா.
என் வேர்ல்ட் பாக்ஸ் என்ன என்ன உன்ன மாதிரி போலன்னு நினைச்சியா?
இல்ல கண்ணு.
இந்த மாதிரி எவிடன்ஸ்லாம் என் கையில இருந்தா நீங்களா பயப்படுவீங்க.
சரிங்க, ஓகே.
ஓகே திரு திரு முழிக்காத. You both follow me.
இது ஃபாலோ மீயா? வேலு விஞ்ஞானி கூப்பிடுறா, நீ முன்னாடி.
சும்மா இருக்க, நீங்க முன்னால போங்க.
அட நீ முன்னாடி போ. அட போடாங்கற.
இப்படி தள்ளி விட்டீங்களே ஐயா.
vijay
vijay
<laughs> vijay ஐயா, கொப்பரை தேங்காய் போல இருக்குது, காமிச்சு போட்டுது.
சந்தோஷமான நாள் இன்னைக்கு.
வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, சாமி வணக்கம் ஐயா. என்னங்க நீங்க உங்களை பார்த்தாலே கையெடுத்து கும்பிடும் போல இருக்கு, நீங்க என்ன பார்த்து கும்பிடுறீங்க?
ரொம்ப சந்தோஷம் தம்பி. இங்க பக்கத்துல போலீஸ் ஸ்டேஷன் எங்க இருக்கு?
போலீஸ் ஸ்டேஷனா? ஐயா, எங்க ஊரை பொறுத்த வரைக்கும் போலீஸுக்கு இங்க வேலை கிடையாது.
ம்.
குறிப்பா போலீஸுங்கிற வார்த்தைக்கே இடம் இல்ல.
ஓ அப்படியா? அப்ப இந்த ஊர்ல எப்பயாச்சும் தப்பு கிப்பு ஏதாவது நடந்தா என்ன பண்ணுவீங்க?
அப்படி கேளுங்க. இப்ப கேட்டீங்களே நியாயமான கேள்வி.
ம்.
ஐயா, போலீஸுக்கு பதில எங்க ஊர் பஞ்சாயத்து ஆலமரம் தான் போலீஸ் ஸ்டேஷன். அதுல இருக்க கிளைகள் தான் கோர்ட்டு.
ஓஹோ,
அந்த மரத்துல இருந்து உதிர்ற இலைகள் தான் நாட்டாமையுடைய தீர்ப்பு. ஆள் ஆளுக்கு பொறுக்கி எடுத்துட்டு போக வேண்டியதான்.
<laughs> ரொம்ப புதுமையான கிராமமா இருக்கே. தீர்ப்பை இவ்வளவு ஈஸியா பண்ணுவீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆக இங்க பக்கத்துல போலீஸே வராதுங்கிறீங்க.
திரும்ப திரும்ப கேட்கக்கூடாதியா? ரொம்ப கிண்டி கிளம்பி வச்சுக்க, சகதி எழுதி சட்டையில அப்படி போயிருவேன். போலீஸ் 18 படி கிராமத்துக்கு வராதியா? இங்க எது நடந்தாலும் நாட்டாம சொல்றதா தீர்ப்பு.
அப்போ
என்ன அப்பா நொப்பா இருக்குது பாயா. ஏதோ பெரிய மனுஷன் மரியாதை கொடுத்து பேசினா ரொம்ப ஓவரா பேச. என்ன அது?
கத்தி நீ தானே சொன்னா உன்னை கொன்னாலும் தின்னாலும் போலீஸ் வராதுன்னு.
எதுக்குது?
இப்போ உன்னை கொன்னுட்டு செயினெல்லாம் எடுக்குவா இல்ல நீயா கொடுத்துறியா?
அப்ப திருட்டு நாயா நீ?
ஆமா, கெட்டப் எப்படி இருக்கே.
சூப்பரா இருக்குப்பா. என்னங்க அப்படி கிளம்பிட்டீங்க?
டேய் எர்ரா டேய், டைம் ஆகுது, சீக்கிரம்டா செயினை கொடு.
ஐயோ ஐயோ, என் முதலாளி ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்து அப்படி அடிச்சு புடுங்குறியா? உனக்கு நல்லா இருக்கா? உனக்கு இரியா தர்றியா, இரியா தர்றியா?
குத்திடுவேன், உடலை உருவிடுவேன். எடு எடு.
இங்க பாரு, ஒரு படம் ரிலீஸ் ஆனா அதே கெட்டப்புல கிளம்பிடுறதா.
ஏர். ஏய்
ரஜினிகாந்த், விஜயகாந்த், சரத்குமார் எல்லாம் பார்த்தாங்கன்னா ரொம்ப வருத்தப்படுவாங்க.
ஏ ஏ ஏன் அழுவுற?
நான் அவ்வளவுதான் சொல்லுவேன், அதுக்கு மேல ஓ இஷ்டம்.
ஏய் அழுவாதடா, சிரிச்சிட்டு போடுறா.
அப்போ
வர மகாலட்சுமி கெட்டு போயிடுவா.
அதை கொடுத்துட்டு கத்திய பழக்கியா கூட.
நான்சென்ஸ். கொடையெடு எடு, விரி விரிச்சிட்டியா?
இது எங்க திருந்தது? இந்தா.
கொடு. அப்படி சைக்கிள் ஸ்டாண்டர்டு யாரா?
இது சைக்கிள்மா?
ஏய் குத்திட்டு வர்றா. அடுத்த தெருவு போன ஏதோ டிவிஎஸ் வச்சுக்கிற மாதிரி.
யோ, இதெல்லாம் ரொம்ப ஓவரு. அட பாவிகளா.
அப்ப நான் என்ன நடந்த போறது? ஆ வேற என்னை பத்தி ஒரு பாட்டு பாடுறி.
பாட்டா பாரு பாருயா.
பாடுறினா பாட்டு பாடு.
கண்ணுபட போகுதையா சின்ன கவுண்டரே, உனக்கு சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே உனக்கு. அடே திருட்டு நாய்களா. ஆஹா, புண்பட்ட நெஞ்சுக்கு புகை தன்னை விட்டால் கண்மூடி திறக்க முன் கவலைகள் யாவும் தீருமடான்னு மரியாதை இல்லாம சொன்னா கூட ரொம்ப அணிவிச்சுட்டு சொல்லிட்டு போயிருக்காயா ஒருத்தன் அந்த காலத்துல. ஆஹா, அடடா.
பிளாக் ஷிப், உன்னை vijay கூப்பிடுறான்.
ஆமா, பெரிய கலெக்டர் அவன், அவன் கூப்பிட்டோம்னா நான் வரணும். 10 நிமிஷம் அவன் போய் சொல்லுப்போ.
கடைசியா எவ்வளவு பீடி பிடிச்சுக்கணுமோ இப்பயே பிடிச்சுக்கோ.
அட பாவி, வாழ வேண்டிய வயசுல இப்படி வாக்கடிச்சு போட வச்சுட்டியே. என் மவனாச நடந்து வந்தா பாதையெல்லாம் பூ பூக்கு.
110
அட பாவி, இப்படி அநியாயமா கொன்னுட்டியடா சண்டாள பாவி.
எது பூ பூக்குமா?
அட பாவி, அட பாவி, அட பாவி, நீ இருமி இருமி நடந்து வந்தா உருமி மேல சத்தமல்லோ.
இப்ப என்ன நடந்து போச்சுன்னு ஆள் ஆளுக்கு என்ன திட்டுறீங்க, அடிக்கிறீங்க? ஏதோ விதி முடிஞ்சு போச்சு, கிழவன் கிளம்பிட்டாரு. அதுக்காண்டி தும்மல் சத்தம் கேட்டாவே சுருண்டு சாடுற கிழவனை போய்கிட்டு வாழ வேண்டிய வயசு, வாழ வேண்டிய வயசு, வாழ வேண்டிய வயசு ஒப்பாரி வைக்கிறாருங்க. என்ன கேட்டா நீங்க முன்னால போக வேண்டியது, அதுக்கு முன்னால அவர் போய் சேர்ந்து தொலைஞ்சிட்டாரு. அதுக்காண்டி என்னையும் சேர்த்து அனுப்பிறீங்க போல இருக்கு. ஆடுற முதல்ல நீங்க போங்க.
இந்த ஆள் செய்யறது செஞ்சுட்டு என்ன பேசிட்டு வர பாத்தீங்களா? இந்த வைத்தியர் வராரு, அவர்கிட்ட கேட்போம்.
வைத்தியர் வந்தாப்ப கிழவன் போச்சுருவாரா?
வாங்க.
அடுத்து நீ தான் போ.
சகல நோய் நிவாரண சஞ்சீவின்னு பேர் வாங்கின உங்க மருந்தா இவர் உயிரை பறிச்சுது.
செத்தவனை கூட பொழைக்க வைக்கிற மருந்து இது. இது எப்படி உயிரை குடிச்சிருக்கோம்? ஏண்டா வேலு, பெரியவர் தூரத்து சொந்தமா இருந்தாலும் ஏன் இதையே தெய்வம்னு சொல்லி மருந்தை வாங்கிட்டு வந்தியே? நான் சொன்னபடி தானே கொடுத்தேன்.
நீங்க சொன்ன மாதிரிதான் கொடுத்தேன். நீங்க மருந்து என்கிட்ட கொடுக்கும்போது என்ன சொன்னீங்க?
நல்லா குளிக்கிட்டு கொடுக்கணும்னு சொன்னேன்.
அதைத்தான் செஞ்சேன். மருந்தை வாங்கிட்டு நேரா பெருசு வீட்டுக்கு போனேன். தாத்தா என் கருஞ்சிருத்தையே ஏன் 3 வாட்டிய 3 பேருக்கு கட்டி கொடுத்து 3 பேரை அத்து விட்டான். அதுல கூட்டி வந்து நீ வச்சிருந்து ஈடு கொடுத்த பத்தியா? அதுக்கு தாயாத மனசு கிடந்து ஆள போகுது. சிங்கமே, எல்லாருக்கும் வெளிச்சத்தை கொடுத்துட்டு நீ பீஸ் போய் கிடக்கிறே தாத்தா.
போடா போடா போடா.
என்ன தாத்தா, நான் எதுக்கு வந்திருக்கேன்னு தெரியலையா? தாத்தா கம்ப இருக்கா தாத்தா, மருந்து கொடுக்க வந்திருக்கு தாத்தா. உன்னை காப்பாத்த வந்த கடைசி பேரு நான். துள்ளி ஓடும் புள்ளிமானா வாழ்ந்துட்டு இருந்து ஏ தாத்தா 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 எந்திரி தாத்தா, எந்திரி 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 தாத்தா, எந்திரிச்சு எந்திரிச்சு காலை தொங்க போடு போடு.
இது என்னடா அது?
குவாட்ரா மருந்து அது ரொம்ப கொழுப்பு உனக்கு.
அப்படியே ராவா ஊத்துறா.
நல்லா குலுக்கிட்டு கொடுக்கணும்.
ஆஹா தாத்தா, தப்பு பண்ண பார்த்தனே தாத்தா, தப்பு பண்ண பார்த்தனே. கொஞ்சம் கொஞ்சம் மருந்து கொடுக்கறதுக்கு முன்னால உங்க வைத்தியர் குளுக்க சொல்லிருக்காரு. இரு, குளிக்கிறேன் குளிக்கிறேன் குளிக்கிறேன். காமாட்சியெல்லாம் வேணாம். இப்ப குளிக்கிறேன் தாத்தா, இரு தாத்தா. சத்தப்பட பேசாம இருங்க. வைத்தியர் என்ன சொன்னாரோ அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். யாராவது குறுக்க பேசுறீங்க பாத்துக்குங்க. ஆமா தாத்தா,
மருந்த குலுக்கி கொடுக்க சொன்னா மனுஷனை குலுக்கி சாகடிச்சிட்டியடா பாவி.
ஐயா, அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. எருமை கூட நசுக்க மாட்டாயா. உத்தமமான ராசாயா, தங்கமான புள்ள. அவனை ஒண்ணு செஞ்சிடாதீங்கய்யா. ஐயா, செஞ்சிடாதீங்க.
அம்மா தாயே, என் மேல விழுந்த கலங்கத்தை கழுவ வந்த பராசக்தியே, நீ தாய் இல்ல தமிழ் செல்வி, என் மானம் காக்க வந்த காரைக்கால் அம்மையாரே, ஔவையாரே, கே பி சுந்தராம்பாளே. பாட்டி பாட்டி,
ஐயா கிளவியும் கொன்னுட்டானே.
அடிக்காதீங்க அடிக்காதீங்க.